இந்த ஆட்டுக்கு ஒரே ஒரு சத்தம் தான் தெரியும், மெய்ப்பனின் சத்தம் மட்டும்தான். அதே போலதான் ஒரு தேவ பிள்ளைக்கு ஒரே ஒரு சத்தம் தான் எல்லாத்துலயுமே இருக்கணும், அது மெய்ப்பனின் சத்தம் மட்டும் சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்காக ஆட்டுக்கு மத்த எந்த வாய்ஸுமே கேட்காதுன்னு இல்ல. இந்த வார்த்தை நல்ல ஆவியான இடைப்பட்டது சொல்றேன். அதுக்காக வேற சத்தமே இந்த காதுல கேட்காது என்றல்ல, அநேக சத்தங்கள் இந்த ஆட்டுக்கு கேட்கும். ஆனா இந்த ஆட்டு எதுல மட்டும்தான் உறுதியா இருக்கும்னா ஒரே சத்தத்துக்கு தான் உறுதியா இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய காதுல நம்முடைய மெய்ப்பனுடைய சத்தம் கேட்கும், அது மாத்திரமல்ல அநேக சத்தங்கள் கேட்கும். ஆனா ஒரு ஆடு சரியாய் நடக்கணும்னா, ஒரு ஆடு கெட்டு போயிடக்கூடாதுன்னா, ஒரு ஆடு நேர்த்தியானவைகளை சுதந்திரிக்க வேண்டுமானால் இந்த ஆடு ஒரு காரியத்துல உறுதியா இருக்கணும், மெய்ப்பனின் சத்தத்தை மட்டும் கேட்கறதுல. மெய்ப்பனின் சத்தம் மட்டும்தான் அறிந்திருக்குன்னா வேற சத்தமே தெரியாது, கேட்காது. எல்லாருடைய சத்தம் கேட்கும், மற்றவங்க கூப்பிடுற சத்தமும் கேட்கும், வண்டிக்கு சத்தம் கேட்கும், காத்துக்கு சத்தம், நிறைய சத்தம் ஆட்டுக்கு கேட்கும். ஆனா அந்த ஆடு எதுல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்னா, எதுல மட்டும்தான் ரொம்ப பழகம் தெரியுமா? அவருடைய சத்தத்துக்கு மட்டும். ஒரு காரியத்தை அன்போடும் நம்பிக்கையோடு சொல்கிறேன், இந்த சத்தத்தை மட்டும் முன்னிறுத்தி நடக்கிற வாழ்க்கை கெட்டு போக கர்த்தர் விடவே மாட்டான். ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனை என்னன்னா, இந்த சத்தம் கூட எல்லா சத்தம் அப்படி கேட்கக்கூடாது. என் லைஃப்ல ஒரே சத்தம் தான். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். ஆமென். ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். இது ஒரு ஸ்லோகனாவே சொல்ல தொடங்கிறேன், சொல்லிட்டே இருங்க. என் லைஃப்ல ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். ஆமென். என்ன நாங்க பேச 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 நீங்க கண்டுக்காம போறீங்க, எனக்கு ஒரே சத்தம், அவ்வளவுதான். என்ன நாங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு மனசுக்கு காய் நோகவே மாட்டேங்கி, எங்களுக்கு ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். ஹல்லேலூயா. பார்க்கிற ஆட்டை பார்க்கிற எல்லாரும் ஆட்டை பார்த்து நிறைய பேசுவார்கள். ஆனா அந்த ஆட்டுக்கு அது ஒரு விஷயமே கிடையாது. ஆட்டை பார்க்கிறவங்க ஆட்டை பார்த்து என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அது ஆட்டுக்கு விஷயம் கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரே சத்தம் தான், அது மெய்ப்பனின் சத்தம் மட்டும்தான். அப்படி நம்புறவங்க சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஜீசஸ்.